வணக்கம் அதிகாலை நிசப்தத்தை கிழித்தபடி ஒலி பெருக்கி அலறியது தூக்கம் எரிச்சலில் கண் விழித்தான் முனியாண்டி என்ன இந்த போடுறானுங்க தூக்க கலக்கம் மாறாமல் மனைவி கொண்டு வந்த செம்பு நீரை வாங்கி முகம் கழுவியபடியே மனைவியை ஏறிட்டான் முனியாண்டி தெரியலைங்க விட்டபடி நின்றாள் மனைவி உங்ககிட்ட கேட்டதே தப்பு நானே தெரிஞ்சுக்கிறேன் லிங்கம் டீ கடைக்கு போனா விபரம் தெரிஞ்சிட போது உருக்குத்தட்டியல் தலைவார் அறிவால் பெட்டி பதநீர் ஊற்றும் தகரம் போன்ற தன் தொழிலுக்கு தேவையான பொருட்களை கோர்த்தபடி நடந்தான் வானே எப்போவும் அஞ்சரை மணிக்கு மேலே தான் பணங்காட்டுக்கு போவேன் இன்னைக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்ட அட நீ வேற காலையில் நால்ரைக்கே ரேடியோவை போட்டானுங்க அந்த அலறல் சத்தத்தில் எப்படி தூங்குறது அங்காளத்த முனியாண்டியிடம் உனக்கு விஷயம் தெரியாதா இன்னைக்கு நம்ம வேலைக்கிழவனோட நினைவு நாள் அது அவங்க பசங்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு வட பயாசத்தோடு அன்னதானம் போடுறானுங்க நீயும் சீக்கிரம் பணம் சீவிட்டு அத்தாச்சியோடு சாப்பிட வந்துடு ஓஹோ அதுதான் விஷயமா அப்போ கண்டிப்பாக வந்துடுறேன் பாவம் நல்ல மனுஷன் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்ந்துருக்கலாம் அதுக்குள்ளேயே போய் சேர்ந்துட்டாரு பெருத்தத்துடன் சொன்னான் டீ கடைக்காரன் ரெண்டு பொண்ணுங்க எட்டு பசங்க எல்லாரையும் கரை சேர்த்து பேர பசங்க மூணு பேரையும் வளர்த்து ஆளாக்கி விட்டார் மனுஷன் கடைசியில உடம்புக்கு முடியாம மண்டைய போட்டுட்டாரு அவன் அது வருத்தத்தை பகிர்ந்து கொண்டான் முனியாண்டி வேலு கிழவனை விடுங்க அந்த பேச்சு கலவைய யாராவது பாத்துக்கிறாங்களா பாவம் இட்லி சுண்டல் அவச்சி வித்து வைத்து கழுவுது பரிதாபப்பட்ட டீ கடைக்காரனே தொடர்ந்தான் நேற்று ராத்திரியே வெளியூர்ல இருந்து ரெண்டு பொண்ணுங்க வீட்டாரும் பொண்டாட்டி வீட்டோட செட்டில் ஆன நாலு மகன்களும் குடும்பத்தோட வந்துட்டாங்க பெரியவர் வீடே திருவிழா கொண்டாட்டமா மாறிடுச்சு அது மட்டுமா பொண்ணுங்க ரெண்டு பசங்க எட்டு பேருன்னு மொத்தம் பத்து பேர் தலைக்கு ரெண்டாயிரம் பிரிச்சு நினைவு நாள்ல கொண்டாடுறாங்க உயிரோடு இருக்கும்போது இல்லாத நிம்மதி செத்த யாவது வேலுக்கிழவனுக்கு கிடைக்கட்டும் என்றான் தீக்கடையின் பக்கவாட்டு சுவரிலும் பேருந்து நிறுத்தம் நிழற்குடையின் பகுதிகளிலும் ஒட்டப்பட்டிருந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை தான் படித்த நான்காம் வகுப்பு படிப்பின் உதவியுடன் தட்டு தடுமாறி படித்து முடித்தான் முனியாண்டி மகன்கள் மகள்கள் பேரன்கள் பேத்திகள் அனைவரும் கண்ணீரோடு சுவரொட்டியில் அஞ்சலி செலுத்தியிருந்தன சுவரட்டியில் புன்னகைத்தபடி இருந்தவரை பார்த்தவனுக்கு அது ஆனந்த புன்னகையா ஏலன புன்னகையா என புரியவில்லை பிள்ளையார் கோவில் தெருவலியே நடந்து சென்றவன் ஒரு நிமிடம் நின்று கவனித்தான் அரிக்கன் விளக்கு வெளிச்சத்தில் கூடாரத்தில் அமர்ந்து இட்லி சுண்டல் அவித்துக் கொண்டிருந்த பேச்சியை பார்த்ததும் உருகினான் தன் ஒன்றுவிட்ட உறவின் முறையில் பெரியம்மாவான பேச்சை இந்த வயதிலும் உழைத்துக் கொண்டிருக்கும் உழைப்பாளி பெண்மணி தான் சிறுவனாய் இருந்த காலத்தில் அந்த பேச்சியின் கடையில்தான் பெரும்பாலும் காலை சிற்றொன்றை முடித்திருக்கின்றான் தற்போது அவனது பிள்ளைகளும் அதே தான் காலை உணவு சாப்பிடுகிறார்கள் கணவரின் சம்பளத்தை மட்டும் நம்பிராமல் தன் உடலை வருத்தி ஆவையில் வேகும் இட்லி போல் தானும் புகை முட்டத்தில் வெந்து சம்பாதித்து கணவரையும் பிள்ளைகளையும் நன்கு கவனித்துக் கொண்டார் திருமணமானதும் படிப்படியாக பிள்ளைகள் அனைவரும் அவர்களை விட்டு சென்றனர் ஒரு கட்டத்தில் கணவருக்கும் உழைக்க முடியாமல் போக முழு சுமையையும் தாங்கிக் கொண்டால் பேச்சு எந்த விதத்திலும் உதவாத மகன்கள் பேர குழந்தைகளுக்காக உருகுவார் பேர பிள்ளைகள் காலை சிற்றுன்றிய தவறாமல் வந்து சாப்பிட்டு செல்வர் அவ்வப்போது உரிமையுடன் இருந்து மகன்களும் வந்து உணவருந்து செல்வதுண்டு ஆனால் பேச்சி அவர்களை கடிந்து கொள்ளவோ வெறுப்பு காட்டவோ மாட்டார் ஆனால் என் கணவர் வேலும் மட்டும் அவ்வப்போது சத்தம் போடுவார் ஏண்டி அவனுங்க நல்லா சம்பாதிக்கிறானுங்க நல்லா இருக்கட்டும் நமக்கு தான் எந்த உதவியும் செய்யறதில்ல அவனுங்க பெத்த பிள்ளைங்களுக்கு இட்லி வாங்க காசு கூடவா கொடுக்க முடியாது இதோ பெத்த அப்ப உடம்புக்கு முடியாம படுத்திருக்கேன் எவனாவது என்ன ஏதுன்னு கேட்கிறானுங்களா இல்ல செலவுக்கு ஏதாவது கொடுக்கறானுங்களா இனிமே யாருக்கும் எதுவும் கொடுக்காத ஏன்னா கண்டிப்புடன் வேலு கிழவன் சொன்னாலும் அட பிள்ளைங்க பேர குழந்தைகளை விட வியாபாரமா பெருசு என்பால் பேச்சு இவனுங்க தான் இப்படின்னா அந்த ரெண்டு புட்ட கழுதைகளும் அவனுங்களை விட ஒரு படி மேல இருக்குதுங்க அதுங்க பெத்த பிள்ளைங்களை வளர்க்குறோமே எப்படி இருக்குதுங்க என்ன செய்யறாங்கனாவது வந்து பாத்துட்டு போதுங்களா எட்டி பாக்குறதே இல்ல என கோபத்துடன் கூறும் அவரை தேற்றுவாள் பேச்சி கால்வலி முதுகு வலி இப்படி பல வழிகளில் உடம்பு கெட்டு படுக்கையில் விழுந்தவரை பேச்சு தான் அவ்வப்போது வைத்தியரை அழைத்து வந்து கவனிப்பாள் நான் கொடுக்குற மருந்து மட்டும் போதாது பேச்சி சத்தான பழங்கள் பால் போன்ற ஊட்டச்சத்து பானம் ஏதாவது கொடு ரொம்ப வீக்கா இருக்கார் என்று வைத்தியர் ஆலோசனை சொன்னார் வர செலவு வீட்டு செலவுக்கும் வைத்திய செலவுக்குமே சரியா இருக்கு ஏதாவது வச்சிருந்தா பசங்க இந்த தரேன்னு வாங்கிட்டு போறானுங்க எவனும் திருப்பி தரதில்லை கேட்டால் அடிக்க வரானுங்க என்று அழுது கொண்டே கூறுவாள் பேச்சு செலவுக்கு பணம் கேட்டால் பஞ்சப்பாட்டு பாடுறானுங்க இருக்கிறதையும் பிடுங்குறானுங்க பெத்த பிள்ளைகளால் எந்த உதவி இல்லைனாலும் உபத்திரத்துக்கு குறையில்லை என்று படுக்கையில் இருந்தபடியே வேலு பொறும்புவார் நாளாக நாளாக உடல்நிலை மோசமாகி இறந்தும் போனார் இதோ ஒரு ஆண்டு ஓடிவிட்டது இல்ல முனியாண்டி என்னடா இங்க பாத்துட்டு நிக்கிற இல்ல உனக்கு என்னைக்கு இந்த புகையில இருந்து விடுதலை கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான் செத்த பிறகுதான் விடுதலை என விரக்தியை சிரித்தாள் என்னால முடியல ஆத்தா அப்பாச்சி உயிரோடு இருந்தப்ப எனக்கு துணையா பணங்காட்டுக்கு வருவாரு ஒரு பட்ட கல்லு குடிச்சிட்டு தெம்பா பேசிட்டு வருவாரு இந்த போலீஸ்காரனுங்க மிரட்டினதால கல் இருக்கிறது இல்ல படிப்படியா அவர் பணங்காட்டுக்கு வர்றதை நிறுத்திட்டாரு கடைசியில உடம்புக்கு முறையாம இறந்தும் போயிட்டாரு அவர் உயிரோடு இருக்கும்போது ஒத்த பைசா செலவு செய்யாதவங்க அறுதுல ஒரு வார்த்தை கூட பேசாதவனுங்க இன்னைக்கு பாரு ஏதோ கோயில் திருவிழா மாதிரி பாட்டு போட்டு அன்னதானம் போட்டு தம்பட்ட அடிக்கிறானுங்க இதுல உண்மையான பாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் என்றான் முனியாண்டி எனக்கு தெரியாதா முனியாண்டி உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொருத்தனையும் கெஞ்சின அப்ப நல்ல ஆஸ்பத்திரியில வச்சு பாக்கணும் நல்ல ஊட்டமா சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு எவன் கேட்டான் ஒருத்தனும் கண்டுக்கல போனவரை விடு உயிரோடு இருக்கிற என்னையாவது கண்டுக்கிறானுங்களா உடம்பு முடியலும் தினமும் இந்த அடுப்பு புகையில ஆவியோட ஆவிய வெந்து சாகிறேன் என கண்களில் வலிந்தோடும் கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்தாள் எந்த இட்லியை ஒரு பாத்திரத்தில் அடுக்கியபடி இவனுங்க யாரையும் நான் நம்பல முனி இன்னைக்கு செய்யற இட்லி சுண்டல் காசுக்கு விக்காம எல்லாத்தையும் சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா கொடுத்துட போறேன் தனியா சமைச்சு படையல் செஞ்சு சாமி கும்பிட போறேன் அவனுங்க செய்யற எதுலையும் கலந்துக்க மாட்டேன் என உறுதியாக சொன்னாள் என்னத்த சொல்ற என்றான் பதற்றத்துடன் ஆமா இதுதான் என் முடிவு உயிரோடு இருந்தவரை கவனிக்காம சாகடிச்சு அவனுங்களோட அன்னதானத்துல எனக்கு என்ன வேலை நான் போக மாட்டேன் திருமணமாக சொல்லி வேலைகளை கவனித்தாள் என்ன நடக்க போகிறதோ என கவலையுடன் தன் வேலையை கவனிக்க மதியம் இரண்டு மணி அளவில் மனைவி குழந்தைகளோடு சாப்பிட்டு சென்றவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது வகங்கள் எடுத்து கொடுத்த புதிய புடவையை சாமி கும்பிட்டு அன்னதானத்தை துவக்கி வைத்தால் பேச்சி அவ்வளவு பேசி ஆத்தா எப்படி இங்க வந்துச்சு ஆச்சரியம் தாங்கவில்லை முனியாண்டிக்கு பந்தில் அமர்ந்து உன்ன தூங்கினான் திரும்பி வேலுவின் சமாதியை பார்த்தான் சமாதி மீது இருந்த வேட்டி துண்டு படையில் வைத்த இனிப்பு பழங்களையும் காணவில்லை வெறும் சாதம் மட்டுமே இருந்தது ஆனாலும் ஒன்றை கவனித்தான் பேச்சு சாப்பிடாமல் தன் குடிசைக்கு சென்று கொண்டிருந்தாள் ஓடோடி சென்று பேச்சுக்கிழவியின் கரம் பற்றி நான் முனியாண்டி என்ன கேட்க வரேன்னு புரியுது முனி என்னத்தான் என் பிள்ளைங்க மேல கோவம் இருந்தாலும் நான் போகலன்னு வையே எல்லாரும் என் தான் தப்பா பேசுவாங்க அதனால என் பிள்ளைகளுக்கு தலை உணவு அது மட்டும் இல்ல அவங்களுக்கு ஒரு அவமானம்னா என் மனசு தாங்காது அதான் அங்க வந்தேன் நான் வீட்லயே சமைச்சு படையல் பண்ணி விரதம் விட்டுட்டேன் எனக்கு எதுவும் செய்யாட்டியும் அவன் நினைவு நாள்ல பல பேர் வயிறாறு சாப்பிட்றத நான் எப்படி வேணான்னு சொல்ல முடியும் என்றார் அவன் பதில் பேசாது நிற்க பேச்சு கிழவை தொடர்ந்து நடந்தாள்